கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 11:25.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவருக்கு என்ன செய்யணுமா? மன்னிக்கணும். இதுல உங்களுக்கு ஒருவன் பேரில் யாதொரு குறை அப்படிங்கிறதுல நியாயமான குறை, நியாயம் இல்லாத குறைன்னு இருக்குதா? இல்ல. நம்ம சொல்றோம் இல்லையா, நான் எந்த தப்புமே பண்ணல, எனக்கு ஏன் அந்த அநியாயம் செய்யணும்? நான் நேர்மையாக தான் நடக்கிறேன், எனக்கு ஏன் அவங்க அந்த துரோகம் செய்யணும்? நான் உண்மையாக தானே நடக்கிறேன், எனக்கு ஏன் அவங்க உண்மையாக இல்லை? அதனால நம்முடைய கசப்பையும் நம்முடைய மன்னியாமையையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நியாயப்படுத்துறோம். நான் யாரோட வம்புக்கும் போறது இல்ல, துஷ்டனை கண்டா தூர போன்னு சொல்லி நான் என்ன செஞ்சிடறேன், விலகி போகிறேன். இல்லை இல்ல, மன்னிப்புங்கிறது அது இல்ல. மன்னிப்பு அப்படிங்கிறது நாம் அதை மறந்து போகிறது. என்ன செய்யணுமா? மறந்து போகணுமா? ஏன் தெரியுமா? இப்பதான் நம்ம வாசிச்சோம் எபிரேயர்ல 8வது அதிகாரத்துல, அவர்களுடைய அக்கிரமங்களை நான் கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களை நான் என்ன செய்யறேன், நினையாமல் இருக்கிறார். அதுக்கு பேரு தான் என்னது? அன்பு. அந்த அன்புங்கிறது மன்னிக்க மட்டும் செய்யாது, இன்னொன்னு செய்யும். என்ன செய்யும்? நினைக்காது, மறந்து போகும். அந்த தீங்கு அதை என்ன செய்யும்? மறந்து போகும். அப்படி நம்ம மறந்து போகல அப்படின்னா இன்னும் தேவ அன்புல நம்ம இன்னும் என்ன செய்யல, மன்னிக்கல. நம்முடைய மனுஷ பலத்துல ஒதுங்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நின்று கொண்டிருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
ஏன் தெரியுமா? தேவன் கிறிஸ்துவின் மூலம் கொடுத்துட்டார். இந்த ரகசியம் நிறைய பேருக்கு புரியுறது இல்ல. இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா மலையை பார்த்து பேசக்கூடிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, நீங்க ஜெபத்துல எதை கேக்குறீங்களோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அதுக்கப்புறம் நீங்க அதை என்ன செஞ்சுக்குவீங்க, பெற்றுக்கொள்ளுவீர்கள். விசுவாசத்தை குறிச்சு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இது ரெண்டும் நடக்கணும் அப்படின்னா இதுதான் கண்டிஷன்.
நமக்கு யாதொரு பேர்ல குறை இருந்ததுன்னு சொன்னா, அது சின்ன விஷயம் பெரிய விஷயம்னு கிடையாது, நியாயமான குறை நியாயம் இல்லாத குறைலாம் கிடையாது. அது அநியாயமான குறையாகவே இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு குறை இருந்ததுன்னா உடனே நான் அதை என்ன செய்யணுமா? மன்னிக்கணும். அப்படி மன்னிக்கும் பொழுதுதான் அவர் கிருபையாய் கொடுத்த அந்த மன்னிப்பு வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த ஆவியில கொடுத்திருக்கிறார் இல்லையா, கிருபையாய் நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து நம்முடைய பாவங்களை நினைவு கூறாமல் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவி நம்மை சீராட்டி நம்மை அலங்கரித்து ஆபரணங்களினால் நம்மை அவர் உடுத்து வைத்திருக்கிறார் இல்லையா? அந்த பலன்கள் எல்லாம் அதுல என்ன செய்ய ஆரம்பிக்கும்? வெளிப்பட ஆரம்பிக்கும். உடனே நமக்கு ஒரு கேள்வி வரலாம், இந்த காயங்கள் ஒரு வருட காயம் இல்லை, 2 வருட காயம் இல்லை, பல வருட காயங்கள். இந்த அவமானத்துல நான் பேசாம சண்டைக்கு போகாம இருக்கிறதே பெரிய விஷயம். வாய் பேசாம நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்? இருந்து கொண்டிருக்கிறேன். நான் அவர்களோடு போய் நான் எப்படி ஒப்புரவாக முடியும்? நான் பேசினா அவங்க பேச மாட்டாங்களே, நான் பேசினா அவங்க இன்னும் சாதகமாக அதை எடுத்துக்கொள்ள மாட்டார்களா? இப்படியெல்லாம் நமக்கு கேள்வி வரும். முதல்ல அந்த நபரோடு போய் ஒப்புரவாகிறதுக்கு முன்னாடி உங்களுக்குள் அந்த நபரை குறித்து ஒப்புரவாக வேண்டும். எங்க ஒப்புரவாகணும்? சிந்தனையில. இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல அந்த சிலுவை பாடுகளுக்கு முன்பதாக அவருடைய வியர்வை இரத்தமாக மாறியதாம். பிதாவிடம் ஜெபித்து கொண்டிருந்தார். எல்லாருக்கும் சிலுவை பாடுகள் தான் ஞாபகம் வரும். ஆனா அதை காட்டிலும் ஒரு கொடுமையான இடம் அவருக்கு கெத்செமனே தோட்டமாக இருந்தது. ஏனென்றால் அதை சிந்தனையில் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டார்? பாவமாக்கப்பட்டார். இது நமக்கு எளிமையா இருக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. அவருடைய வல்லமையையும் அவருடைய மகிமையும் அவருடைய இயல்பு அது. அவர் பரிசுத்தர் என்பது அவருடைய இயல்பு, அது மாறாது. அவரால் பாவத்துல என்ன செய்ய முடியாது? நிற்க முடியாது. அது அவருடைய இயல்பு, கேரக்டர். அவர் ஒட்டுமொத்த மனுக்குலத்தோட பாவத்தையும் அவர் என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அது அவரால் செய்யவே முடியாத ஒரு செயல். அதுதான் அவருடைய வியர்வை எப்படி மாறுது? ரத்தமா மாறுது. அதனாலதான் அவர் கேட்கிறாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் ஏன் சித்தத்தின் படி அல்ல உம்முடைய சித்தம். அவருக்கு தெரியும் வேற ஆப்ஷனே கிடையாது, இதைதான் என்ன செய்யணும்? செஞ்சு ஆகணும். அதை அவர் ஏற்றுக்கொண்ட உடனே பாதி யுத்தம் அங்கேயே என்ன செஞ்சுட்டு முடிந்து விட்டது. மீதிதான் அவர் சிலுவையில செய்து முடித்தார். அது போல நம்ம இன்னொருவரோடு ஒப்புரவாகணுங்கிறது நேர்ல அவரை பார்க்கறது இல்ல. பாதி யுத்தம் எங்க முடிஞ்சிரும்? சிந்தனையில.
நம்ம சிந்தனைகளுக்கு சமாதானத்தை கொடுக்கும் பொழுது அந்த அன்பை கொண்டு, நல்ல கவனிங்க, நம்முடைய வல்லமையில இதை அவர் செய்ய சொல்லவே இல்லை. அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவருடைய இயல்பை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அதை நமக்கு கற்றுக் கொடுக்க ஆவியானவர் இருக்கிறார். அந்த அன்பை வெளிப்படுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ள சொல்லுகிறார். இதுதான் கடந்த வாரத்துல பார்த்தோம். அவருக்கு எதிராக வரும் எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோமே. அந்த மன்னியாமைங்கிறது அவருக்கு எதிரான ஒன்று. இந்த கசப்புங்கிறது அவருக்கு எதிரான ஒன்று. அந்த வைராகியம்ங்கிறது அவருக்கு எதிரான ஒன்று. அது தெய்வ வல்லமையை, தெய்வ வாழ்வை, உங்க சுகத்தை உங்க சரீரத்தில் உங்கள் வாழ்வில் தடுக்கக்கூடிய இடம். யாக்கோபு 3வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, எங்கே கசப்பு, வைராக்கியம், விரோதம் இருக்குதோ அங்கே சாத்தானுடைய சகல துர்ச்செய்கைகளும் உண்டு. அதெல்லாம் திருடன் திருட வருகிறதற்கு, கொல்ல வருகிறதற்கு, அழிக்க வருகிறதற்கு கதவை திறந்து விடுகின்ற இடம். அதனாலதான் அவர் இந்த தேவ அன்புங்கிற ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இடத்துல நம்ம தாழ்மையாக அதை சார்ந்து கொள்ளும் போது நமக்குள் கொடுக்கப்பட்ட தெய்வ அன்பு, சிலுவையில் அவரை அறைந்தவர்களையும் மன்னித்த அன்பு, நம்முடைய தகுதி பார்த்து நம்மை அவர் அன்பு செய்யவில்லை, அதே அன்பை அவர் அப்படியே நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல இருந்து கொஞ்சத்தை எடுத்து தாரேன்னு அவர் என்ன செய்யல, சொல்லல. அதே அன்பு, அவருக்கு என்ன இயல்பு இருக்கிறதோ, என்ன அன்பு இருக்கிறதோ அதே அன்பை நம் உள்ளத்தில் ஊற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.